பலவீனம் இல்ல, உன் பலம் பூர்ணமா இருக்கணும். சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, என் பலவீனத்துல உங்க பலன் இருந்தா போதும். என் பலவீனத்துல உங்க பலன் இருந்தா போதும். அதான் நீங்க, நான் பலவீனமான மனுஷனா, ஆனா இந்த பலவீனத்துல உங்க பலம் இருந்தா போதும் அப்படி கேட்கணும். ஹல்லேலூயா. போல இங்க கூட இந்த மோசே கிட்ட சொன்னா மோசே சொல்றாரு, என் பலவீனம், என் பலவீனம், நான் பேச முடியாது, நான் பேச முடியாது, நான் பேச முடியாது. அதுக்கு சொல்றாரு ஆண்டவரு, வாயை உண்டாக்குறவர் யாருப்பா? யார் உண்டாக்குற வாயவ?
అబ్బా,
நான் தானே உண்டாக்குனேன். அப்புறம் என்ன வருது?
మూగువాని మూగువానినే గాని, చెవిటి వానినే గాని, దృష్టి గలవానినే గాని, గ్రుడ్డి వానినే గాని పుట్టించిన వాడెవడు?
ஆ ஆ ஆ ஆ எவனோ புட்டிంచిన వాడు ఎవడు?
యెహోవానైన నేనే కదా.
பிறக்க வச்சவன் நான் தானே. ஏன் உன்னுடைய பலவீனங்களை நினைச்சு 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 பாடுபட்டுக்கிற? பேச போதும், நான் பேச வரல, எனக்கு பேச வரல. நீ ஆவியானவர் உங்களோடு எச்சரிக்கிறாரு, பேசுகிறாரு. உன் பலவீனத்துல என் பலம் பூர்ணமா விளங்கும். ஹல்லேலூயா. நான் ஒன்றுக்கும் உதகாதுன்னு சொல்லி நினைக்காத. நீ பரலோகவாசி, நீ நீ பரலோகத்துக்கு சம்பந்தப்பட்ட நீங்க அந்த ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைங்க நீங்க. உங்களை நீங்க பலவீனம் சொல்லி யோசிக்காத. வாயை உண்டாக்குறது நான் தானே மோசே, ஏன் நீ அதே சாக்கு வச்சு அதே மனசுல வச்சு பேசிட்டு இருக்கிற? என்னால பாட முடியும் அப்படின்னு வாங்க, என்னால ஆண்டவரை ஆராதிக்க முடியும் வாங்க. ஏன்னா ஆண்டவருக்கு, ஆண்டவரே என்னால ஆராதிக்க முடியாதா, ஆனா நீ உங்க கிருபை இருந்துச்சுன்னா நான் உம்மை ஆராதிப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. உமக்காக இந்த உலகத்துல, இந்த பாவமான உலகத்துல என்னால வாழ முடியாதா, உங்க கிருபை இருந்துச்சுன்னா நான் வாழ முடியும். ஹல்லேலூயா. இதுதான் விஷயம். உம்மால நீங்க உங்க கிருபை இருந்துச்சுன்னா போதும் நான் வாழ்ந்துவேன். உங்க கிருபை இல்லைன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆ, அடுத்த வசனமா.
కాబట్టి వెళ్ళుము, నేను నీ నోటి నోటికి తోడైయుండి నువ్వు ఏమి పలుకవలసినది నీకు బోధించెదనని అతనితో చెప్పెను.
ஆ ஆ ஆ ஆ சொல்றாரு ஆண்டவரு, நீ நத்தி நாவு, பலவீனம், மந்த நாக்கு தானே சொல்ற. ரைட், நீ அப்படியே போ, நான் என்ன பண்ணுவேன்? அந்த மந்த நாவோடு, அந்த நத்தி நாவோடு என் வாயை வச்சு பேசுறேன். ஆமென். ஹல்லேலூயா. என் வார்த்தை நான் வைக்கிறேன், உன் நாவோடு நான் என்ன பண்றேன்? பேசுறப்போ எகிப்து தேசத்துக்கு போனா பாருங்க, அங்க அங்க அது முன்னாடி மோசே நத்தி நாவு நத்தி நாவு பேச முடியாது பேச முடியாதுன்னு சொல்லிட்டு என்னை விட பேசுற ஒருத்தர் இருக்கா, என்னுடைய சகோதரர் ஆரோன். ஆ படிப்பாங்க, என்ன இருக்குதா?
అందుకతడు, అయ్యో ప్రభువా, నీవు
ஆ ஐயோ பிரபுவா,
అయ్యా.
పంపదలచిన వానినే పంపుమనగా.
ஆ அப்படின்னா ஐயா ஆண்டவரே, நீ அட்ரஸ் தெரியாத வந்துட்டு யார் அனுப்பணும்? ராஜா கிட்ட எல்லாம் பேசினா எப்படிப்பட்ட ஆள் அனுப்பணும்? நல்லா பேசுற ஆள் அனுப்பணும், நல்ல டேலண்ட் இருக்கிற ஆள் அனுப்பணும். அல்லேலூயா. தெரியாத மனுஷனுக்கு மாதிரி இருக்குது. அதனால அனுப்ப வேண்டிய ஆளு நான் அல்ல, ஆண்டவருக்கு சொல்றது இப்போ பாடம். ஆண்டவரை பார்த்து இருக்கிறாங்களா இல்லையா? ஆஹ் அடங்காதவங்க இருக்கிறாங்க. ஆண்டவரையே என்ன பண்ணோம்? பார்த்து கேள்வி கேட்கிறாங்க. ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை கேள்வி கேட்டு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? அல்லேலூயா. கடவுளை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. கேட்கிறாரு, நீ வந்த இடம் வந்து சரியான இடம் இல்ல, நீ வந்த ஆள் வந்து சரியான ஆள் இல்ல, சரியா பேச மாட்டான். அதனால என்னுடைய சகோதரன் ஆரோன் இருக்கிறா, அவன் சூப்பரா பேசுவான், அவன் சூப்பரா பேசுவான். ஆமென். அல்லேலூயா. தெரியாது ஆண்டவருக்கு? தெரியுமா? தெரியாதா? ஆரோன் இருக்கிறது தெரியுமா? தெரியாதா? ஆரோனு பிறக்க வச்சிருந்தே ஆண்டவர். இவர் என்ன என்ன பண்றாரு மோசே? ஆரோன் ஒருத்தர் சூப்பரா பேசுறான், எக்ஸலண்டா பேசுறான், நீ என்ன கொடுத்தாலும் பேசுறான். யோ அந்த ஆளு வேணாம், நீ தான் எனக்கு வேணும். ஆமென். ஹல்லேலூயா. அவரு வாராயா எனக்கு. சரி, உனக்கு உதவி அனுப்புறாரு. என்னது? உனக்கு உதவி அனுப்புறேன், ஆனா நீ என்ன பண்ண? நீ தான் பேசணும். இது கூட ஆண்டவர் என்ன பண்றாரு? நல்ல டேலண்ட் இருக்கிறான், அவங்ககிட்ட பேச ஆண்டவர், அவன் பேசுவான்னு சொன்னா அது கூட என்ன பண்றாரு ஆண்டவரு? ஆண்டுடைய சுபா ஆண்டுடைய ஆசை என்னன்னு கேட்டா, உதக மாட்ட எப்போ ஊரு சொந்தம் பந்தம் உலகம் தள்ளுதோ ஒரு மனுஷனவ, அந்த ஆள் தான் எனக்கு என்ன ஆண்டவர் இருக்காரு. ஆமென்.
அல்லேலூயா. அதுதான் என் ஆண்டவருக்கு இஷ்டம். நான் உதக மாட்டேன் அப்படின்னு எப்ப வந்து ஜனங்க என்ன பண்றாங்க, தள்ளுறாங்களோ, அந்த உதகாத ஆள் தான் எனக்கு வேணும், உதவியா நான் அனுப்புறேன். ஆனா நீ தான் என்ன பண்றோம். ஆனா அங்க எகிப்து தேசத்துல ராஜா கிட்ட பேசுறது எல்லாமே யார் தாங்க? ஆரோன் எங்கன்னா பேசினாரா? இல்ல, பாரு சூப்பரா சொல்றாரு. ஆரோன் எந்த இடத்துலயும் பேசல. பேசுனது எல்லாமே யாருங்க? யாரு என்ன சொல்றாங்க? மோசே நான் பேச மாட்டேன், ஆ நத்தினாவு நான் மந்த நாக்கு சொன்னல. ஆனா இங்க எப்படி ராஜாவே அதிரி போற மாதிரி, ராஜா அதிரி போற மாதிரி தட்டியா கரங்களை தட்டு ஸ்தோத்திரம். ராஜாவே அதிரி போற மாதிரி வார்த்தைகள் அப்படியே கடி கடி கடின்னு வருது. அவருடைய மந்திரவாதிகள் எகிப்து தேசத்தில் இருக்கிற ராஜாக்கு அசிஸ்டண்டா இருக்கிற எல்லா அதிகாரிகளும் பேசுறாங்க. அந்த தேசத்தில் இருக்கிற மந்திரவாதிகள் எல்லாரும் வர்றாங்க. என்ன பண்ணாலும் மோசே ஒண்ணும் பண்ண முடியல. ஆமே. காரணம் என்ன? மந்த நாக்குதான், நத்தினாவுதான். பார்வோனுக்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னு கேட்டா அந்த வீட்டுல தான் மோசே வளர்ந்தாரு. நாற்பது வருஷம், அப்புறம் நாற்பது வயசு வரைக்கும் அந்த வீட்டுல தான் வளர்ந்தாரு. ஹல்லேலூயா. மோசே எப்படி பேசுவாருன்னு பார்வோனுக்கு தெரியும். இவன் என்னதான் பேச போறா அப்படின்னு பார்வோன் நினைச்சாரு. நடந்தது என்னன்னு கேட்டா, என்னப்பா ஓடி போயிட்ட, வீட்டை விட்டு ஓடின, வீட்டை விட்டு ஓடின, இப்போ வந்து என்ன பேச போற? யாரு நடப்பது? அவர் பேர் என்ன பேரு? இருக்கிறவராகவே இருக்கிறார். அல்லேலூயா. உண்ணவாடவோ அணுவாடவோ இருக்கிறாகவே இருக்கிறார். அவர் அனுப்புன்னு சொல்லிய என்ன அடையாளம்? கோலை கையில் வச்சிருந்த கோலத்தை கீழே போட்டாரு, பாம்பா மாறிச்சு. அல்லேலூயா. பெரிய பெரிய பத்து அற்புதம், ஒண்ணு இல்லைங்க, பத்து அற்புதம். என்ன சொன்ன மோசே? முதல்ல நத்தினாவு மந்தனாக்கு நான் பேச மாட்டேன், அவளை எனக்கு தெளிவு ஞானம் இல்லை. ஏன் சகோதரர் இருக்கிறார் ஆரோனு, ஆரோனு எங்கன்னா பேச வச்சார் ஆண்டவர். கூட ஒரு ஒரு சகாயத்துக்காக தான் இருந்தார், சகாயத்துக்காக தான். ஆனா பேசுறது எல்லாமே யாருங்க சொல்லுங்க? இனிமேலுக்காவது நீ என் பலவீனம் பலவீனம் சொல்லாத, என் பலவீனத்துல ஆண்டுடைய பலன் பூரணமா. ஜெபிக்கலாமா? ஸ்டாண்ட் அப், எல்லாரும் எழுந்திரிக்கலாமா?